நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலர்ந்திருக்கக்கூடிய இந்நாள் அனைவருக்கும் இன்பகரமான நாளாக அமைய இறைவனை போற்றி புகழ்ந்து பிரார்த்தித்தவளாக, முஸ்லிம் சகோதரி ஒருவர் மாற்று மத சகோதர சகோதரிகளுடன் பல்கலைக்கழகத்தில் டாக்டருக்கு படித்து முடித்து பதினெட்டு தங்க பதக்கங்களை பெறும் காணொளியானது தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லா. உண்மையில் இது ஒரு அழகிய நிகழ்வே. அல்லாஹு தாலா மென்மேலும் இச்சகோதரிக்கு பரக்கத் செய்வானாக. நிச்சயமாக அல்லாஹு தாலா தன் அடியார்களின் முயற்சியை ஒருபோதும் வீணாக்குவது இல்லை. நாம் எந்த அளவுக்கு முயற்சி செய்கின்றோமோ அதற்கான கூலி எமக்கு கிடைத்தே தீரும். அந்த வகையில் இச்சகோதரியின் முயற்சிக்கு ஏற்ற கூலி அல்லாஹு தாலா வழங்கியுள்ளான். இவ்வுலக வாழ்வானது வெறும் அற்பமே அன்றி வேறொன்றுமே இல்லை. ஆனாலும் கூட நாம் இவ்வுலகில் வாழும் காலத்தில் ஏனையவர்களுக்கு பயனுடையவர்களாக வாழ்வதை அல்லாஹு தாலா மிகவும் விரும்புகிறான். இச்சகோதரி இவ் அளப்பெரிய சாதனையை அடைந்ததானது அவருக்கு மட்டுமன்றி அவருக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் பயனுடையதாக அமையும். நாம் செய்யும் செயலுக்கான கூலியையும் நலவையும் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரிடமுமே எதிர்பார்க்க கூடாது. அதேபோல் இச்சகோதரி இச்சாதனையை புரிந்ததனால் அவர் மட்டுமன்றி முழு சமூகமுமே பெருமித்து போகக்கூடியதாகவும் மட்டுமன்றி அதிக பலனையும் இனிவரும் காலங்களில் அடைய முடியும் என்பதில் எவ்வித சந்தேகமுமே இல்லை. அல்ஹம்துலில்லா. இவ்வாறான சகோதரிகளை ஊக்குவிப்பதன் ஊடாக இனி வரும் காலங்களில் ஒழுக்கமுள்ள கட்டுப்பாடுள்ள சமூகத்தை உருவாக்குவதன் மட்டுமன்றி ஏனையவர்களுக்கும் பயனுடைய சமூகத்தையும் நிச்சயமாக உருவாக்கலாம். எனவே நாம் அனைவரும் நல்ல விடயங்களை ஊக்குவிப்பவராகவும் அதற்கு உதவி செய்பவர்களாகவும் மாறுவோம். நிச்சயமாக முயற்சி எங்களுடையது, முடிவு யா ரஹ்மானுடையதே. அல்லாஹு அக்பர்.